நமஸ்காரம். உங்க கல்பனா ஸ்ரீகாந்த். kanni rasi மற்றும் kanni லக்ன அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகுது அப்படின்றது தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா நிறைய kanni rasi அன்பர்கள் எனக்கு கன்சல்டிங் வரும்போது கேட்குறது என்னென்னா, என்ன மேடம் சனி இவ்வளோ சூப்பர்னு நீங்களும் தான் சொன்னீங்க, எல்லாரும் சொன்னாங்க, குரு பார்வை இருக்குது அப்படின்லாம் சொன்னீங்களே, ஆனால் எதுவுமே மூமெண்ட்டே இல்லையே, அப்படியே ஸ்டக்காக இருக்கே, ஒரு நிம்மதி அப்படின்றது இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் எதுலேயுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லையே, இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்களா? அவங்களுக்கெல்லாம் தான் இந்த பதிவு. அது ஏன்ற விளக்கமும் அது எதனால் அப்படி இருந்ததுன்னு நான் சொல்கிறேன். அண்ட் மேலும் நம்ம சேனல் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு ஆன்சர் சொல்லிடுறேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பல விஷயங்கள் நல்லா இருக்கு, சில விஷயங்கள் நீங்கள் காஷனாக இருக்கணும். பட் நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது உங்களுடைய திசை என்ன, புத்தி என்ன அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். உங்களுடைய லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருந்தாங்க அப்படின்னாலும் இப்போ நடக்கக்கூடிய கிரகங்கள் திசா புத்தி நல்லா இருக்கு அப்படின்னா கொஞ்சம் கூட கவலைப்பட வேண்டாம், ஆன் யா மார்க்குன்னு போயிட்டே இருங்க. அப்படி இல்லை நான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதெல்லாம் கிராஸ் பண்ணீங்களா அப்படின்னு நான் கேட்டு அதில் நீங்கள் ஏதாவது ஒன்றில் கிராஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. சி ஆறாம் வீட்டில் சனி பகவான் அப்படின்றது ருண ரோக சத்ரு வீட்டில் சனி, அந்த சனி ஆட்சி பெற்று இருந்தார். எப்பயுமே ஆறுல சனி பகவான் இருக்கிறது நன்மை தான். ஆனா அவர் பார்த்த அமைப்புகள் அவ்வளவு திருப்திகரமாக இல்லை. என்னன்னா அவர் தன்னுடைய மூணாம் பார்வையா செவ்வாயினுடைய வீடு, செவ்வாயினுடைய மேஷத்தை பார்த்தார். அவருடைய ஏழாம் பார்வையா உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டை பார்த்தார். அடுத்தது அவர் தன்னுடைய பத்தாம் வீட்டா உங்களுடைய விருச்சிகத்தை மூணாம் வீட்டை பார்த்தார். அதனால உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா ஒரு திருப்தியா இல்லை, ஒரு குழப்பமா இருந்தது, ஒரு பயமாவே இருந்தது, எது எடுத்தாலுமே ஒரு பேனிக் அப்படின்றது இருந்தது. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் எந்த ஒரு பிரச்சனையும் முடிவுக்கு வரல, எந்த ஒரு பிரச்சனையும் போய் சந்திச்சோம் பேசினோம் வச்சோன்ற ஒரு அமைப்பே இல்லை, என்னமோ ஓடிட்டு இருக்கு, நம்பிக்கையில ஓடிட்டு இருக்கு அப்படின்லாம் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களா? ஆமாங்க, நிஜமாதாங்க. ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸு இதெல்லாம் போயிட்டே இருக்கும். ஆனால் ஒரு முடிவுக்கு வர்ற மாதிரி இருந்து கடைசியில் திரும்பி அப்படியே நடந்துட்டு இருக்கும். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க அப்படின்னா, அப்படியே நிக்குதுங்க, ஸ்டக் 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 அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அது எல்லாமே மாறக்கூடிய காலம்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சரி, உங்களுக்கு கண்டக சனி எப்படி நல்லா இருக்கும்னு சொல்றேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுக்குண்டான விஷயத்தை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஏழாம் வீட்டுக்கு சனி பகவான் வந்தா கண்டக சனி தான். அந்த கண்டக சனி வரக்கூடிய காலகட்டத்துல ராகுவும் அங்க இருப்பார் இல்லையா, அந்த பீரியட் மார்ச் எண்டுல இருந்து மே வரைக்கும், மார்ச் எண்டு அப்போ ஏப்ரல் மே, இந்த ரெண்டு மாதங்கள் மட்டும் ரொம்ப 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 ஜாக்கிரதையா இருங்க கன்னிராசி கன்னி லக்ன அன்பர்களே. அந்த காலகட்டத்துல இருள் கிரகங்கள் உங்க முன்னாடி இருக்கு. இதை நீங்க எப்படி சித்தரிச்சுக்கணும் அப்படின்னா, உங்க முன்னாடி கும் இருட்டுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும்? வழியே தெரியாது, எந்த பக்கம் போறதுன்னே தெரியாது. அப்ப இருட்டுக்குள்ள போய் ஒரு பிளாக் ஹோல்குள்ள மாட்டிக்கிட்டீங்கன்னா வெளியில வரவே முடியாது. அப்படிப்பட்ட இருள் கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகுவும் சனியும் சேர்ந்து நடக்கூடிய இந்த ரெண்டு மாசத்துல புதுசா எதுவும் ஆரம்பிக்காதீங்க. எந்த ஒரு புது முயற்சியும் வேண்டாம். புது நட்பு, புது விஷயங்கள் அப்படின்ற அந்த புதுசு அப்படின்ற வார்த்தை வந்தாலே நோ நோ அப்படின்னு சொல்லிடுங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா நீங்க தப்பிச்சிடுவீங்க. அப்போ அதுக்கப்புறம் மாறிடுதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அந்த கும் இருட்டுன்றது மாறி ராகு வந்து உங்களுக்கு ஆறாம் வீட்டுக்கு வரும்போது அந்த அளவுக்கு பிரச்சனையை பார்க்க மாட்டீங்க. அண்ட் மேலும் பார்த்தீங்கன்னா குருனுடைய அமைப்பு அப்படின்றத அந்த காலகட்டத்துல கண்ணியை பார்த்துட்டு இருந்தாலும் உங்களுக்கு குருவும் அந்த ஏத்த மாதிரி இருட்டுன்ற ஒரு விஷயமும் இருக்கும்போது அவங்க சொன்ன மாதிரியே இல்லையே, அவங்க சொன்னாங்க இப்படி போங்கன்னு, ஆனா இந்த இடத்துல போட்டா இருட்டா தானே இருக்கு அப்படின்னு சொல்லும்போது கை கொடுத்து உதவ யார் வந்தாலும் அவங்க கொடுக்கறத கை நீட்டி நீங்க வாங்க முடியாத ஒரு பொசிஷன்ல தான் அந்த ரெண்டு மாசங்கள் இருப்பீங்க. அதுலேயும் நீங்க டிராவல் பண்ணக்கூடிய டிராவல் சம்பந்தமான பிஸ்னஸ்ல இருக்கீங்க, லாரி ஓட்டுறீங்க, அதே மாதிரி ஸ்விக்கியில் நீங்கள் நிறையா போறீங்க, நீங்கள் டெலிவரி பாயாக இருக்கீங்க, அந்த மாதிரி வண்டி வாகனம் அப்படின்ற ஒரு விஷயத்துலலாம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா ஏத்த மாதிரி இருட்டுலேருந்து டமால்னு ஒருத்தர் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆக்சிடென்ட்ஸ் ஆகிறதுக்கு நிறைய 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 வாய்ப்புகள் இருக்கு. அப்போ என்ன பண்ணணும் கன்னிராசி கன்னி லக்ன நண்பர்களே? சுய ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ நான் சொல்ற கோச்சார பலன்கள் தேர்ட்டி டு ஃபார்ட்டி மார்க்ஸ். அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ இல்லைன்னா அந்த அளவுக்கு இருட்டாகாது.
இப்போ புரியுதுங்களா எதுக்காக இந்த பதிவுன்னு? ஸோ இந்த காலகட்டத்தில் காஷன், பட் அது எந்த அளவுக்கு காஷன் அப்படின்றது உங்களுடைய சுய ஜாதகம் பேசும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டீங்கன்னா போகிறோம், பெரிய பயம் பாதிப்புலேருந்து நீங்கள் தப்பிச்சிடலாம். அண்ட் மேலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பல ரூபத்தில் ப்ளஸ்ஸாக இருக்கும்னு நான் சொன்னது வந்து அந்த குழப்பம், என்னமோ ஒரு திருப்தி இல்லைன்றதும், கணவன் மனைவிக்குள்ள என்னதான் இருந்தாலும் ஒரு புரிதல் இல்லாமல் என்னமோ உங்களை விட்டு தூர கணவனோ மனைவியோ தூர தூர போகிற மாதிரியே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஜாலியாக என்னம்மா சாப்பிட்டியா அப்படின்னு கேட்கலாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஹலோ என்னடா என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன வேணும் சொல்லுங்க அப்படின்னு ஆப்போசிட்லேருந்து ஒரு கால் அவங்க ஆன்சர் பண்ணுவாங்க. அப்போது நீங்கள் இங்கே சாப்பிட்டியான்னு கேட்க போய் ஒன்றும் இல்லை சும்மா தான் கூப்பிட்டேன், சரி பிஸியாக இருக்கே போல இருக்கு வச்சுட்டுமா அப்படின்னு நீங்கள் வைக்கிற மாதிரி தான் நிறைய kanni rasi kanni லக்ன அன்பர்களுக்கு இருந்துச்சு. இப்போ அந்த நிலையெல்லாம் மாறி ஆட்டோமேட்டிக்காக அங்கே அன்பும் அரவணைக்கும் ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழணும் அப்படின்றது புரியும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய கோளாறு நிறைய பார்த்துருக்கீங்க. அந்த ஆரோக்கிய கோளாறுனால நிறைய விரயமாறதும் நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த விரயம்ன்ற விஷயத்துல இருந்தெல்லாம் நீங்க வெளிப்பட்டு இப்போ பல விஷயத்துல பாசிட்டிவா இருக்கும். அண்ட் மேலும் இதுலேருந்து இன்னும் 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 நீங்க நல்லா பல விஷயங்கள் நீங்க பண்ணணும். என்னன்னா நீங்க இன்னும் பொறுமையை கடைப்பிடிக்கணும். ஏன்னா இப்போ ஏழுல சனி அப்படின்னு சொல்றது குருனுடைய வீட்டில தான் இருக்காரு சனி பகவான். ஸோ பெரிய பாதிப்புகள் இல்லை. பட் அந்த பாதிப்பை நீங்க குறைச்சிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, எதெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்துமோ அதையெல்லாம் மனசுக்கு ரொம்ப எடுத்துட்டு போகாமலும் யாரையும் புண்படுத்தாத வார்த்தைகளும் கொண்டு வந்துருங்க குரு. ஏன்னா குரு பகவான் உங்க ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார் இல்லையா? ரெண்டாம் வீடுன்றது எது? துலாம் இல்லையா? சுக்கிரன் இல்லையா? அப்போ ஆட்டோமேட்டிக்கா சனி பகவானுக்கு பிடிச்சவரும் சுக்கிரன் இல்லையா? அப்போ உங் அவருடைய மூணாம் பார்வையும் சுக்கிரன், அவருடைய குருனுடைய பார்வையும் சுக்கிரன் மேல. அப்ப என்ன ஆகுதுன்னா எப்படி சுத்தி பார்த்தாலும் பெரிய பிரச்சனைக்குள்ள மாட்ட மாட்டீங்க. இதை விட நல்லா ஸ்மூத்தாவே நல்ல அப்லிஃப்ட்மெண்ட்டோட இருப்பீங்க. அண்ட் நிறைய kanni rasi அன்பர்களுக்கு இப்போவே ஃப்ளோ ஆஃப் பிஸ்னஸ் ஃபினான்ஸ் எல்லாம் கண்ணில் தெரிஞ்சிருக்கும். ஆனால் எதுவுமே ஃபினிஷ் ஆகாமல் ஏன் இத்தனை பேர் வராங்க ஆனால் வாங்காமலே போகிறாங்களே அப்படின்றதெல்லாம் மாறி அதுவுமே நல்லா குதூகலமாக அமையக்கூடிய சூப்பரான ஒரு காலகட்டம். So it's really good. நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். பட் இதை கரெக்டாக வின் பண்ணுறதுக்கு உங்களுடைய சுயஜாதகம் முக்கியம், இப்போ நடக்கிற திசா புத்தி முக்கியம்ன்றது மைண்டில் வச்சுக்கோங்க. Okay, wish you good luck. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.